எதிர்பார்த்த நேரம் வந்துருச்சு. ஊடகங்களுக்கு மறைமுகமாக பறந்த உத்தரவு. ஒன்று சேர்ந்த திமுக அதிமுக. மக்களவைத் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் பாஜக பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களை பிடித்து மூன்றாவது முறையாக அரியணை ஏறுவார்கள் என ஒரு சேர அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவித்துள்ளன. ஆனால் தமிழகத்தை பொறுத்த மட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குத்தான் பெரும்பான்மை என்பது உறுதியாகியிருக்கிறது. ஆனால் திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கும் அதிமுகவுக்கு இனி போராத காலம் என்பது போன்ற ரிசல்ட்டுகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாஜக தான் திமுகவுக்கு அடுத்தபடியாக என்ற செய்தி அதிமுகவுக்கு பேரதிர்ச்சியாக உள்ளது. தமிழகத்தில் பெரும்பான்மையுடன் திமுக வெற்றி என கருத்து கணிப்புகள் வந்தாலும் மத்தியில் பாஜக தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என ரிசல்ட் வந்திருக்கும் நிலையில் ஒரு புறமும் திமுகவும் மற்றொரு புறம் தமிழகத்தில் பாஜக தான் இரண்டாவது இடம் பிடிக்கும் என தெரிவித்திருக்கும் நிலையில் அதிமுகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அதிமுக தமிழகத்தில் மாறி மாறி வெற்றி பெற்று வந்த நிலையில் திராவிட கட்சிகள் ஆட்சி அமைத்து வந்தது. தற்போது பாஜக மிகப்பெரிய ஆலமரமாக தமிழகத்தில் வேரூன்றி வரும் நிலையில் தமிழக மக்களின் மனதில் மாற்றங்களை நோக்கி நகர்ந்திருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இவ்விரு திராவிட கட்சிகளுக்கும் தான் தமிழக மக்களின் வாக்கு என்ற நிலை மாறி பாஜகவுக்கு வாக்கு சென்று சேர்வது இவ்விரு கட்சிகளின் ஆட்சி நாற்காலி ஆட்டம் காண தொடங்கியுள்ளது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் தற்போது முக்கிய ஊடகங்களுக்கு முக்கிய உத்தரவு இவ்விரு கட்சிகளிடமிருந்து சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளன்று கொங்கு மண்டலங்களில் பாஜகவின் கை ஓங்கி வரும் பட்சத்தில் அவர்களின் வாக்கு சதவிகிதம் தொடர்பான எந்த பதிவையும் போடக்கூடாது எனவும் அதிமுக தரப்பு கூறியிருப்பதாக தகவல் கூறுகின்றன. மேலும் தமிழகத்தில் திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிமுக தான் என்ற பிம்பத்தை காட்டியே தீர வேண்டும் எனவும் இந்த தேர்தல் மட்டுமல்ல, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சி என்ற நிலையை காட்ட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. தற்போது தமிழகத்தில் பாஜகவின் கை ஓங்கி வரும் நிலையில் சட்டமன்ற தேர்தலின் போது அவர்களுடன் கை கோர்த்தால் திமுகவை வேண்டுமென்றால் வீழ்த்தலாம். ஆனால் தங்கள் கட்சியான அதிமுக என்னவோ அவர்களின் பிடியில் போவது நிச்சயமாகிவிடும் என கருதுகின்றனர். எனவே சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு பெரும்பான்மை பலத்தை தமிழகத்தில் காட்ட வேண்டும் என அதிமுக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது.
இதனிடையே வரும் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் ஓட்டுகளே எண்ணப்படும். அதில் பாஜக முன்னிலை பெறும் தொகுதிகளின் விவரங்களை முன்கூட்டியே காட்டக்கூடாது என்றும் இறுதியாக மக்களின் மனதில் கொண்டு செல்லலாம் என்றும் திமுக அதிமுக தான் தமிழகத்தில் வேறு எந்த கட்சிக்கும் இடமில்லை என்பது போன்ற ஒரு பிம்பத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக முக்கிய நபர்கள் வாயிலாக இரு கட்சிகளின் தலைவர்கள் ஆர்டர் போட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மொத்தத்தில் தமிழகத்தில் மெல்ல காலூன்றி வரும் பாஜக இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பலமாக தன் பலத்தை காட்டும். இதனால் தற்போதில் இருந்தே பணிகளை தொடங்கிவிட்டனர். இப்படி இருக்க மத்தியில் பாஜக ஆட்சி என ஒட்டுமொத்த ஊடகமே தெரிவித்துவிட்ட நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படி தமிழகத்தையும் தமிழக மக்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க போகிறோம் என்ற சிந்தனை மேலோங்கி விட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.